இசையமைப்பாளர் ஜி we Prakash Kumar Saindhavi பிரிய உள்ளதாக அறிவித்துள்ள நிலையில் இதுவரை குழந்தை பிறந்ததும் விவாகரத்தான தம்பதிகளின் விவரத்தை பற்றி இங்கே காணலாம். ஜி வி பிரகாஷும் பின்னணி பாடகி சைந்தவியும் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு ஆன்வி என்ற பெண் குழந்தை உள்ளது. பதினோரு ஆண்டுகள் வாழ்ந்த நிலையில் திடீரென இவர்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் இருவரும் ஆறு மாதங்களாக பிரிந்து வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இப்படி இருந்து வரும் நிலையில் இருவரும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததாகவும் தெரிவிக்கிறார்கள். இவர்களுடைய பிரிவுக்கு என்ன காரணம் என தெரியவில்லை. ஆனால் ரசிகர்கள் இவர்களுடைய பிரிவால் வேதனை அடைந்திருப்பதாக தெரிகிறது. இதுவரை குழந்தை பிறந்த பிறகு டைவர்ஸ் செய்த திரைத்துறை தம்பதிகளின் பட்டியலை காணலாம். ரஜினிகாந்த் மகள் ஐஸ்வர்யாவும் இயக்குனர் கஸ்தூரி ராஜாவின் மகன் தனுஷும் காதலித்து வந்தனர். இதையடுத்து இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு யாத்ரா, லிங்கா ஆகிய இரு மகன்களும் இருக்கின்றனர். இவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரிவதாக அறிவித்தனர். இதையடுத்து தற்போது சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்டு விண்ணப்பமும் செய்திருக்கிறார்கள். இசையமைப்பாளர் டி இமான் மோனிகா ரிச்சர்ட் என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். பதிமூணு ஆண்டுகள் சேர்ந்து வாழ்ந்த இந்த ஜோடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் விவாகரத்து பெற்றனர். இவர்களுக்கு இரு பெண் குழந்தைகள் இருக்கின்றனர். விவாகரத்து பிறகு இமான் வேறொரு பெண்ணை திருமணமும் செய்து கொண்டார். சேது, பிதாமகன், நான் கடவுள் உள்ளிட்ட பல படங்களை எடுத்தவர்தான் இயக்குனர் பாலா. இவருக்கும் முத்துமலருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி நான்கில் திருமணம் நடந்தது. இவர்களுக்கு பிரார்த்தனா என்ற குழந்தை இருக்கிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்றனர். ரோஜா, தளபதி, மின்சார கனவுகள் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்து அசத்தியவர் அரவிந்த் சாமி. இவருக்கும் காயத்ரி என்பவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு திருமணம் நடந்தது. இவர்களுக்கு ஆதிரசுவாமி, ருத்ரசுவாமி ஆகிய இரு குழந்தைகள் இருக்கின்றனர். இந்த நிலையில் இவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு விவாகரத்து பெற்றனர். நடிகரும் இயக்குனருமான பிரபல பார்த்திபன் புதிய பாதை படத்தில் சீதா நடித்த போது இவர்களுக்குள் காதல் ஏற்பட்டது. இதையடுத்து இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு கீர்த்தனா, அபிநயா என்ற இரு குழந்தைகள் இருக்கின்றனர். ராக்கி என்ற மகனும் இருக்கிறார். இவர்கள் கருத்து வேறுபாட்டால் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு பிரிந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ரஜினி, கமல் என முன்னணி நடிகர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு இணையாக வளர்ந்தவர் ராமராஜன். இவரும் நளினியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு அருணா, அருண் ஆகிய மகள், மகன் உள்ளனர். நளினிக்கும் ராமராஜனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை அடுத்து இருவரும் இரண்டாயிரமாம் ஆண்டு பிரிந்துவிட்டனர். நன்றி, வணக்கம்.